திருப்பரங்குன்றம் மலை மேலே ஏறி வந்திருக்கோம். இப்போ அந்த கோடை பார்த்தீங்கன்னா இதை தாண்டி போனோம்னா தான் கார்த்திகை தீபம் ஏற்றுற அந்த தூண் இருக்குது. அதுக்கிட்ட இப்போ யாரும் அலௌடு கிடையாது, போலீஸ் பந்தோபஸ்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்கிறது அவங்களுக்கு அதுதான் வந்து இப்போ சிக்கந்தர் தர்கான்றது. இந்த சைடு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 சமாதிகள் இங்கே இருக்குது. முழுக்க முழுக்க இங்கே வரவங்க எல்லாரும் இஸ்லாமியர் தான். நம்மள மாதிரி ஆளுங்களை உள்ளே விடமாட்டேன்றாங்க இப்போ பாதுகாப்பு கருதுறாங்க கருதி. நான் வர்றவங்க பூரா பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து அதிகமாக வர்றாங்க. அது நம்ம ஆளுங்க இங்கே இருக்கிற முஸ்லீம்ஸும் அவங்கள கூட்டிகிட்டு இங்கே வராங்க. இந்த மலை முழுக்கவே ஒரு சைடு ஃபுல்லாக அவங்களோட ஆக்கிரமிப்பில் இப்போ இருக்குது. இப்போ இதில் பிரச்சனை என்னன்னா, இதை நம்மளுடைய இதை வக்ஃபு வாரியத்துக்கு சேர்ந்ததாக சொல்லி இதை மாற்றுறதுக்கான முயற்சிகள் எல்லாமே நடக்குது. ஆனால் உள்ளூர் முஸ்லீம்கள் மட்டும் இல்லாமல் வெளியூர்ல இருந்து நிறைய முஸ்லீம்கள் வராங்க. குறிப்பாக கேரளா முஸ்லீம், அதுக்கப்புறம் கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூர்லேருந்து குழந்தைகள், பெண்கள் தான் அதிகமாக வராங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பேர் இங்கே வந்து தேடி வர்றாங்கன்னா ஏஜென்ட் வச்சு டூரிஸ்ட் மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே கொஞ்சம் விட்டுட்டோம்னா மெது மெதுவாக ஆக்கிரமிப்பு பண்ணி மொத்த மலையும் அவங்க கைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அகில இந்திய அளவில் இஸ்லாமியர்கள் ஒன்று கூடிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நெட்வொர்க் இங்கே உருவாகி இருக்கிறது நல்லாவே தெரியுது. இனிமேல் இது கட்சிகளோட கையில் இல்லை, நம்மளுடைய இந்துக்கள் கையில் தான் இருக்குது. பொதுமக்கள் அவங்க தான் ஒன்று சேரணும். இந்த உணர்வோட இந்த மலையை நம்ம வந்து காப்பாற்றுறதுக்கான முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நம்ம எல்லாரும் ஒன்று சேருவோம், திருப்பரங்குன்ற மலையை காப்பாற்றுவோம். நன்றி.